பஜ்ஜி போடலாமேன்னு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தோம். நம்ம ஊர்லலாம் பஜ்ஜிக்குன்னு ஒரு வாழைக்காய் இருக்கும். அந்த வாழைக்காய் வந்து தாய்லாந்தில் நாங்கள் இருக்க இடத்துல வந்து கிடைக்காது. நம்ம ஊரில் கற்பூரவள்ளி வாழைப்பழம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் கிடைக்கும். இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீடு இருக்குங்க. இந்த மாதிரி கருப்பு கருப்பாக மிளகு சைஸில் வந்துட்டு சீடு இருக்கும். இந்த மாதிரி சீடு உள்ள வாழைக்காய் வாழைப்பழம்லாம் வந்துட்டு இங்கே வந்து தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே வாழைக்காய் ஃப்ரை எல்லாம் சாப்பிட்ற ஆசையே இல்லாமல் போயிடுங்க. ஏன்னா வந்துட்டு இந்த வாழைக்காய் வந்து கட் பண்ணி நீங்கள் தண்ணியில் வேக வச்சுட்டு ஃப்ரை பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கல் மாதிரி தான் இருக்கும். பஜ்ஜிலையுமே பார்த்திங்கன்னா உள்ளே அந்த அளவு குக்காக இருக்காது. அந்த ரா ஸ்மெல் அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வந்து வாழைக்காய் பஜ்ஜி சம்டைம்ஸ் எங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வேறு வழி இல்லாமல் இதை தான் வாங்கி பண்ணி சாப்பிடுவோம். பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கற்பூரவள்ளி பழம் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நாள் அந்த பழம் வீணாக போகாமலும் இருக்கும். இந்த பாருங்கள், பழுத்ததுக்கு அப்புறமாவும் காமிக்கிறோம். இது உள்ள சீடு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சீடு வந்து எதனால் இருக்குது அப்படின்லாம் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.